மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழ்நாடு முழுவதும் bjp போட்டியிடலாம், ஆனால் ஒரு இடத்துல டெபாசிட் வாங்காது, ஒரு சீட்டையும் வெல்லாது. கடலூர் சிதம்பரத்தில் ஆரம்பிச்சு இந்தாண்ட பக்கம் வந்துட்டு வேலூர் கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் பாமக போட்டிட்டுச்சுன்னா கணிசமான வாக்குகளை பெறும். அன்புமணி என்ன பண்றாரு, மத்திய அரசு அந்த அதிகாரம் அதை கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, பாஜகவோட இருக்காரு.
பிரஸ் மீட்ல எந்த ஆலோசனையும் இல்லாம அறிவிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் எங்க வந்துச்சுங்கிற கேள்வி இருக்குல்ல.
நெருக்கடி. ஏன்னா amit shah வர்றது, இவர் அப்படி போயிட்டு சாஞ்சிருவாரு, சாஞ்சிட்ட உடனே நமக்கு நெருக்கடி ஏற்படும், கட்சியை காப்பாற்றுறதுக்காக இதை எடுத்தேன், அவ்வளவுதான். பொதுவாக அன்புமணி ராமதாஸ்க்கு இது தொடர்பாக வந்துட்டு ஒரு மூக்கறுப்புன்னு கூட சொல்லலாம்.
ramadoss அவர்களுடைய வீட்டு வாசல்ல இருதரப்புக்கு இடையில மோதல் நடக்குது. ramadoss ஆதரவாளர்கள், அன்புமணி ஆதரவாளர்கள். இது கட்சியை ரெண்டா பிளந்துருமாங்கிற ஒரு அதிருப்தியை சந்தேகத்தை எடுத்தது.
இப்போ அன்புமணியால வந்துட்டு நியமிக்கப்பட்டவங்க இன்னைக்கு எதிரில் வந்துட்டு குரல் கொடுக்குறாங்க. ரேங்க் அண்ட் ஃபைலு மக்கள்கிட்ட இறங்குனாங்கன்னா ramadoss தான் ஆடும். anbumani ramadoss எடுத்த முடிவு வந்துட்டு கட்சியை வந்துட்டு வெற்றி இல்லாமல் பண்ணிடுச்சு. ஒரு எம் எம்பி சீட்டு கூட கிடையாது. அன்புமணி ராமதாஸனுடைய அணுகுமுறை வந்துட்டு முழுக்க முழுக்க paattali makkal katchi எதை முன்னெடுக்குதோ அந்த கொள்கைகளுக்கு முரணானது. போன முறை மக்களவை தேர்தலில் பாமக ஓட்டு நாம் தமிழருக்கெல்லாம் போச்சு.
பாக்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்க அங்க வாங்கன்னு ramadoss அவர்களை மேடையில வச்சுட்டு பகிரங்கமா மைக்ல அறிவிச்சாரு அன்புமணி.
அங்கே வாங்க
அப்புறம் எப்படி ஒரு போர்க்கொடி தூக்க மாட்டாரு, கட்சியை ரெண்டா உடைக்க மாட்டாருன்னு நம்ம சொல்லிட முடியும்?
உடச்சிட்டு அப்புறம் கட்சியில ரெண்டு கட்சியுமே இருக்காது. இவர் இருக்க பாரு, ramadoss இருந்துருவாரு, அவரால் முடியாது. ramadoss இருக்கும் வரை அவர் தான் பாமக.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ayyanathan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
பாமக நிறுவனர் ramadoss அவர்கள் இனிமே தலைவரும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் பதவியில இது நாள் வரைக்கும் இருந்த anbumani ramadoss அவர்கள் செயல் தலைவராக நீடிப்பார் அப்படின்னு சொல்லி, இது வரைக்கும் அப்படி ஒரு பதவியில இல்லாதவர், நடந்த நாற்பது வருடங்களாக இல்லை, எந்த ஒரு பதவியுமே வேணாம்னு சொல்லி ஒரு சத்தியம் எடுத்துட்டு வந்தவர் தான் ramadoss. இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்ன? முகுந்தன் அவர்களுடைய நியமனத்துடைய அதிருப்தியோட நீட்சி இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை முடியல அப்படிங்கறத எடுத்துக்கிறதா, இல்ல புதுசா ஏதாவது ரெண்டு பேருக்குள்ள இடையில பிரச்சனை வந்திருக்கா?
இல்லை, இப்போ எனக்கு ஆச்சரியமான ஒரு விடயம் என்னன்னா, ஐயா ramadoss வந்துட்டு கட்சியினுடைய முடிவாக தான் எதையும் அறிவிப்பார். அவருடைய சொந்த முடிவை கூட ஒரு கட்சி கூட்டத்தில் தான் அறிவிப்பார். அதுக்கு அவருடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்துவார். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிறுவனர் தலைவர், அவர் அந்த கட்சியினுடைய வேறு கிளை இலை எல்லாமே இருந்து அவர் வளர்த்தவர். அதனால் அவருக்கு இணையாக யாரும் அங்கே கிடையாது. அதனால் அது ஒன்று. ஆனால் அதை வந்துட்டு ஒரு கட்சி கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில் அப்படி அறிவிக்காமல், தன்னுடைய அந்த முடிவை வேற ஒருத்தரை வச்சு அறிவிக்க செய்யாமல் அவர் பத்திரிகையாளர்களை கூட்டி அவசர அவசரமாக செய்ய வச்சது எதனால் அப்படின்ற ஒரு கேள்வி தான் எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஏன்னா அப்படி எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே அவர் பண்ணதில்லை. அப்படின்னா ஒரு அறிக்கையை கொடுத்துருவாரு.
அதுக்கப்புறம் வர டிஸ்கஷன் அப்படின்னு. அது என்னன்னா, amit shah இங்கே வர்றார். amit shah வந்துட்டு இங்கே எல்லாரையும் அந்த bjp யினுடைய கூட்டணி தமிழ்நாட்டை வந்துட்டு எப்படியாச்சும் கேப்சர் பண்ணணும் அப்படின்றது தான் bjp யினுடைய ஒரே எய்ம். அதுக்கு அவங்களுக்கு சுய பலம் கிடையாது. அது ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறது கூட பலம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டை ஜெ பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு எய்மோட வராங்க. இன்னைக்கு வந்துட்டு அதிமுகனுடைய தலைவர்கள்லாம் அவரை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் சந்திக்க போகிறாங்க. அப்போ அநேகமாக அவங்க கூட்டணியை பற்றிய பேச்சு, அதை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வரலாம். அப்படி வரும்போது எங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய இவர் எப்படி அவங்க bjp கொண்டு போகிறாங்கன்னா, என்டிஏக்கும் அஇஅதிமுகவுக்குமான கூட்டணி கூட்டணி என்டிஏன்றது பாஜக தலைமையிலான தேச ஜனநாயக கூட்டணி. இந்த கூட்டணியில தான் வந்துட்டு ஓபிஎஸ் இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாமக இருக்குது இப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
டிடிவி இருக்காரு.
இது ramadossக்கு விருப்பம் இல்லை. ramadoss இப்போ தமிழ்நாடு முழுவதும் bjp போட்டியிடலாம், ஆனால் ஒரு இடத்துல டெபாசிட் வாங்காது, ஒரு சீட்டையும் வெல்லாது. ஆனால் கடலூர் சிதம்பரத்தில் ஆரம்பித்து இந்தாண்ட பக்கம் வந்துட்டு வேலூர் கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் பாமக போட்டிட்டுச்சுன்னா கணிசமான வாக்குகளை பெறும். அது புரியுதுங்களா? வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு சக்தி அதுக்கு இருக்குது. பல இடங்கள்ல அவங்க ஜெயிப்பாங்க. தருமபுரி கிருஷ்ணகிரி சட்டப்பேரவை தொகுதியிலலாம் அவங்க ஜெயிப்பாங்க, தனித்திருந்தா கூட ஜெயிப்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு கட்சி தான் அது. அவங்க எப்படி bjp க்கு போயிட்டு ஒரு துணை கட்சியா இருக்க முடியும்? இது பாமகக்குள்ளே எழுந்த கேள்விதான், திரு ramadoss எழுப்புற கேள்விதான் அது. ஆனா anbumani என்ன பண்றாரு, அவருக்கு அந்த மத்திய அரசு அந்த அதிகாரம் அதை கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, பாஜகவோட இருக்காரு. வேறு சில காரணங்களும் உண்டு, விசாரணை வழக்கு அப்படின்னு அதெல்லாமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம். ramadossஐ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, கட்சியை காப்பாற்றணும். இது paattali makkal katchi. இந்த மக்களுடைய விருப்பத்தோட தான் இயந்து இந்த கட்சியை இயங்கணும். அப்போ தான் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும், கட்சி நிலைக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ இதுக்கு எதிரான முடிவு தான் வந்துட்டு மக்களவைத் தேர்தலில் அவர் anbumani எடுத்துட்டாரு, இவர் ஒத்துக்கிட்டாரு. இந்த முறை இப்படி ஒன்று ஏற்பட்டுறக்கூடாது. இன்னைக்கு வந்திருக்கார் இல்லையா amit shah, அவரோட வந்துட்டு இவரும் போயிட்டு கை தூக்கிட்டாருன்னா நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு கை தூக்கிட்டாருன்னா வம்பா போயிடும், அதுக்கப்புறம் எதையும் மாற்ற முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அதிகாரத்தையே பறிச்சிடுறாரு. தலைவர்னா நீ செயல் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தை பறிச்சிடுறாரு. ஸோ இதுதான் இந்த அடிப்படை. இந்த காரணங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது நிறைய இருக்குது. அப்புறம் அவ்வப்போது நான் சொல்லிட்டு வரேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்றாரு. கூட்டணியை பற்றி கேட்கும்போது சொன்னார், அதை நாங்கள் கட்சியை கூட்டி நாங்கள் செயல்படுத்துவோம், முடிவெடுப்போம்னாரு. அப்போ தான் அவர் சொன்னார், நிர்வாகிகளெல்லாம் அழைச்சிருக்கிறேன், எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு நிர்வாக குழு கூடி ஒருவேளை இவங்க வேற மாதிரி ஏதாவது அறிவிச்சாங்க அப்படின்னம்னா நாளைக்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு தனித்த அரசியல் கட்சி, அரசியல் சக்தி, நாங்கள் யாரோட கூட்டணி வச்சுக்கணுன்றதை நாங்கள் தீர்மானிப்போம் தடிச்சு. என்டிஏ கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இந்திய அளவில் நாங்கள் ஆதரிக்கிறோம், அது வேற விஷயம்.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனியாக தான் முடிவெடுப்போம். அது திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இதுதான் ramadoss ஐயாவோட நிலைப்பாடு.
இப்பவே வந்து கட்சிக்குள்ள அதிருப்திகள் வரதை பார்க்க முடியுது. பொருளாளர் திலகபிராமா சொல்றாங்க, இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயலா தான் நாங்க பாக்குறோம், ஐயா அடுத்ததுலே முதல் முறை தவறான முடிவுன்னு இதை பாக்குறோம், யார்கிட்டயுமே கலந்து ஆலோசிக்கலன்னு சொல்லி அவங்களுடைய அதிருப்தியையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாங்க. ramadoss அவர்களுடைய வீட்டு வாசல்ல இருதரப்புக்கு இடையில மோதல் நடக்குது. ramadoss ஆதரவாளர்கள், அன்புமணி ஆதரவாளர்கள். இது கட்சியை ரெண்டா பொளந்துருமாங்கிற ஒரு அதிருப்தியை சந்தேகத்தை ஏற்படுத்துதுல்ல.
கட்சியை ரெண்டாக பொழக்காது, அதிருப்தி ஏற்படும். பொதுவாக அன்புமணி ராமதாஸுக்கு இது தொடர்பாக வந்துட்டு ஒரு மூக்கறுப்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அது ஒரு காயப்படுத்தின ஒரு விடயம்தான். ஆனால் மற்ற பெரியவங்களாம் சேர்த்து கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சின்றது வந்துட்டு ரொம்ப ஒட்டுதல் உள்ள கொஹிசிவ் பார்ட்டி அது. அதில் வந்துட்டு அவங்களுடைய சமூகம், அந்த பகுதி, இதில் வந்துட்டு நம்ம பலவீனம் அடையக்கூடாதுன்ற எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. அதே நேரத்தில் எல்லாருமே ramadoss ஐயா மதிப்பாங்க. அவர் புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்றதும் வந்துட்டு தெரியும். அவர் வந்துட்டு இந்த அளவுக்கு அந்த முகுந்தன் விடயத்தில் வந்துட்டு அவர் அழுத்தம் திருத்தம் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, எடுத்த முடிவு என் கட்சி அழிச்சிருச்சு.
அவர் எடுத்த முடிவே கட்சி அழிச்சிருச்சு.
anbumani ramadoss எடுத்த முடிவு வந்துட்டு கட்சியை வந்துட்டு வெற்றி இல்லாமல் பண்ணிடுச்சு. ஒரு எம் எம்பி சீட்டு கூட கிடையாது. அப்புறம் எதுக்கு நீ தலைவர்? அவரோட ரீசனிங் முடிஞ்சு போச்சு அந்த இடத்துலயே. அதனால இந்த கட்சியை வந்துட்டு இயக்கிறதுக்கு நான் தான் ஆளு, நீ கிடையாது அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான். இப்போ அன்புமணியால் வந்துட்டு நியமிக்கப்பட்டவங்க இன்னைக்கு எதிரில் வந்துட்டு குரல் கொடுக்குறாங்க, மற்றபடி யாரும் இல்லை. ரேங்க் அண்ட் ஃபைலு மக்கள்கிட்ட இறங்குனாங்கன்னா ramadoss தான் ஆளு, அன்புமணி கிடையாது. அவர் தான் வாக்கு சக்தி, அவர் தான் செல்வாக்கு, எல்லாமே அவர் தான். அவர் அவ்வளோ பெரிய உழைப்பு, போராட்ட சக்தி அவர். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, ramadoss அவர்களுடைய உழைப்பு, அவர் தான் உருவாக்குனது, எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, இது எதுவுமே மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா ஒவ்வொரு கட்சியுமே அடுத்த தலைமுறையும் அடுத்த தலைவர்களை நோக்கி நகர்றப்போ பாமகவும் அதை நோக்கிய பயணமா தான் இருக்கு. எல்லாருமே ramadoss அவர்களுக்கு வயசாயிடுச்சு, சோ அன்புமணியை தொடர்ந்து போயிட்டாங்க. மூத்த நிர்வாகிகள் ramadoss கூட பயணம் பண்ணவங்க கூட இப்ப அன்புமணிக்கு துணையா நிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
anbumani ramadoss ஐயா, அன்புமணி ராமதாசனுடைய அணுகுமுறை வந்துட்டு முழுக்க முழுக்க paattali makkal katchi எதை முன்னெடுக்குதோ அந்த கொள்கைகளுக்கு முரணானது. தேர்தல் கூட்டணி கொள்கை கூட்டணி கிடையாது. ஆனால் த்ரூஅவுட் ஒரு பாஜகவினுடைய நிழல்லையே ஒரு இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக பாமக இருக்கிறத யாரும் விரும்ப மாட்டாங்க. சமூக நீதிக்கான கட்சி பாமக, அதை எதிர்க்கிற கட்சி பாஜக. இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை கா காப்பாற்றுறதுக்கு போராடுற கட்சி பாமக. ஆனால் இண்டஸ்ட்ரியலைசேஷன் வளர்ச்சின்ற நோக்கத்தில் அழிக்கிற கட்சி bjp. இங்கே தமிழர் அப்படின்ற ஒரு அடையாளத்தில் நிற்கிறது பாமக, அதை எதிர்க்கிறது இந்து அப்படின்ற அடையாளத்தை திணிக்கிறவங்க அவங்க.
மதவாதத்தை சற்று எதிர்க்கிறது, இது ஏற்றுக்கிறது இல்லை பாமக. ஆனால் அவங்க அப்படி இல்லை. ஸோ இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு, இங்கே பாமக கட்சியின் சார்பாக ஜெயித்த எம்பிக்கள் மந்திரி ஆகி தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பலதும் கொண்டாந்துருக்கிறாங்க, அன்புமணி உட்பட. ரயில்வே திட்டங்கள்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு நூறு சதவிகிதம் வந்துட்டு அகல ரயில் பாதை இருக்குன்னு காரணம் இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு பாமகவை சேர்ந்த ரெண்டு அமைச்சர்கள் தான், மூர்த்தியும் அதற்கு பின்னாடி வேலு, இவங்க ரெண்டு பேரும் தான். யாரும் மறுக்க முடியாது. இந்த மாதிரி பல விடயங்களை சொல்லலாம், அப்படி கொண்டாந்துருக்காங்க இவங்க. அப்போது இவருடைய கிரிப்பு அப்படின்றது அந்த சமூகத்தின் மேலே இருக்கக்கூடிய கிரிப்பு வந்துட்டு பாஜக வச்சு கிடையாது, இவங்களுடைய ஒர்க்கிங்னால தான் அந்த மாதிரி பண்ண முடியும். இருபத்தோரு எம்எல்ஏக்கள் வரைக்கும் இருந்த கட்சி இன்னைக்கு வெறும் அஞ்சு எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறது, இருக்கக்கூடிய சூழலில் வந்துட்டு எது நம்மளுக்கு வசதியானது சரியானது அப்படின்னு அவர் யோசிக்கணும். அது கொள்கை பூர்வமாக இருந்தால் தான் அவருடைய மக்களும் ஏற்றுக்குவாங்க. பாஜகவோட போகும்போது அந்த மக்கள் ஏற்றுக்கல. போன முறை மக்களவை தேர்தலில் பாமக ஓட்டு நாம் தமிழருக்கெல்லாம் போச்சு. அது காரணம் என்னன்னா, இது ஒரு தமிழர் கட்சி. அடிப்படையில் நம்ம அதுதான் பார்க்கணும். நீங்கள் இது ஒரு தமிழர் கட்சி, தமிழர் உணர்வு கட்சி, தமிழ்நாட்டு கட்சி. ஆனால் பாஜக அப்படிப்பட்டது அல்ல. பாஜக வந்து இத்தனை தலைவர்கள் இருந்து தமிழ்நாட்டுக்கு செய்தது என்ன சொல்லுங்க பார்ப்போம். பத்தாண்டு காலம் பதினோராவது ஆண்டா ஆட்சியில் இருக்குது, என்ன செஞ்சாங்க? எதுவும் கிடையாது. அங்கே என்எல்சியில் வந்துட்டு எடுத்தாங்க கிராஜுவேட் இன்ஜினியர்ஸை. எத்தனை பேர் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவங்க? ஒருத்தர் கூட கிடையாது. அப்புறம் அதை கேன்சல் பண்ணாங்கல்ல. அப்போ இதெல்லாம் எப்படி வாக்கா போயிடும்? ramadoss ஐயா அதனாலே ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு எத்தனை தேர்தலில் ஓட்டு போடுவாங்க? அப்போ இவர் சரியான முடிவெடுத்தால் தான் அது நிற்கும். ஸோ இந்த இடத்துல தான் anbumani ramadoss முரண்படுறாங்க. அதை புரிஞ்சுக்கிறணும். இல்லாட்டி அவர் புள்ள தானே அவர், நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்காலத்தை கருதி விட்டு தந்துட்டு போயிடலாம். ஆனால் கட்சி இருக்காது. அந்த இடத்த வேற ஒரு கட்சி கிராப் பண்ணிட்டு போயிடும்.
அன்புமணி சரியா கட்சியை வழிநடத்த மாட்டாரு அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததுனாலதான் அப்படி நடத்துறாரா?
அவர்களுடைய திங்கிங் எலைட்டு திங்கிங். ramadoss மாதிரி ஒரு பாட்டாளி, விவசாயி, தொழிலாளி போன்ற ஒரு சிந்தனை கிடையாது அவர்கிட்ட, கிடையாது. அவர் மேம்போக்கா போறவர்.
வானூர்ல நடந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே வந்து பனையூர்ல நான் தனியா சென்னையில ஒரு அலுவலகம் வச்சிருக்கேன் மூணாவது தெருல, என்ன பாக்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்க அங்க வாங்கன்னு ramadoss அவர்களை மேடையில வச்சுட்டு பகிரங்கமா மைக்ல அறிவிச்சாரு அன்புமணி.
அங்கே வாங்க
அப்புறம் எப்படி ஒரு போர்க்கொடி தூக்க மாட்டாரு, கட்சி ரெண்டா உடைக்க மாட்டாருன்னு நம்ம சொல்லிட முடியும்?
உடைக்கிற உடைக்கலாம், உடைச்சிட்டு அப்புறம் கட்சியில் ரெண்டு கட்சியுமே இருக்காது. இவர் இருக்க பாரு, ramadoss இருந்துருவாரு, அவரால் முடியாது. ramadoss இருக்கும் வரை அவர் தான் பாமக. அது ஒவ்வொரு தொண்டனுக்கும் தெரியும். இதெல்லாம் சும்மா தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்து, இவரால் நியமிக்கப்பட்டவர்களுடைய ஸ்ட்ரென்த்து, மற்றபடி இதை தாண்டி ஒன்றும் இல்லை. ஜனநாயகத்தை பேசுகிறாங்க திரு திலகபாமா. ஜனநாயக ரீதியாக அப்படின்னம்னா anbumani ramadoss எங்கேருந்து வந்தார்? அதெல்லாம் ஒன்றும் ஏற்றுக்க முடியாது. அது ramadoss சென்ட்ரிக், சமூக நீதி சென்ட்ரிக், போராட்ட சென்ட்ரிக் கட்சி அது.
அந்த இடத்துல தான் எல்லாத்தையும் யோசிக்கணும்.
நான் அன்புமணி பின்னாடியும் யாரும் இல்ல, இதெல்லாம் ஒரு பிம்பம், அவரால் நியமிக்கப்பட்டவங்க மட்டும் சொல்லிட முடியாது. இன்னைக்கு டக்குனு அதிருப்தியாளர்கள் வந்திருக்கிறாங்க, ஒரு போராட்டம் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியில இருந்து இருக்கக்கூடிய திலகபாமா மாதிரியான மூத்த முன்னாள் நிர்வாகிகளுமே வந்து இது திடீர் மாற்றம், ஏன் கட்சியில கூட கலந்து ஆலோசிக்கல? நீங்க சொன்னீங்க எப்பவுமே கட்சி மேடையில தான் ramadoss அறிவிப்பாருன்னு. ஆனா இன்னைக்கு திடீர்னு அவசரமா ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட்ல எந்த ஆலோசனையும் இல்லாம அறிவிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் எங்க வந்துச்சுங்கிற கேள்வி இருக்குல்ல.
நெருக்கடி. ஏன்னா amit shah வர்றது, இவர் அப்படி போயிட்டு சாஞ்சிருவார், சாஞ்சிட்ட உடனே நமக்கு நெருக்கடி ஏற்படும், கட்சியை காப்பாற்றுறதுக்காக இதை எடுத்தேன், அவ்வளோதான்.
அப்பயே கட்ட நிறுவனர் ramadoss தான் போனால் அதுக்கப்புறம் முடிவு இவருடைய தானே இறுதி முடிவு.
இது இப்போ இவர் amit shah வர்றதை எப்போ சொன்னாங்க? அதில் இதெல்லாம் பேச போகிறது அப்படின்றதெல்லாம் எப்போ சொன்னாங்க? திடீர்னு வந்துட்ட உடனே பார்த்தா நேற்று நைட்டு சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்துட்டு இவர் சந்திப்பாங்க, இவங்களாம் சந்திக்க போகிறாங்க, கூட்டணியை பற்றி முடிவு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ தான் இவர் பதறாரு. டக்குன்னு வர வழி இல்லை, அவருடைய அதிகாரத்தை வச்சு முடிவெடுத்துடுறாரு.
மாநிலங்களவையில மசோதாக்கு அந்த வாக்களிக்கல இது மாதிரி வந்து சம்பந்தமா கொஸ்டின் கேக்குறாங்க. இதுக்கு அவரு தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி anbumani ramadoss தான் பதில் சொல்லணும் ramadoss குறிப்பிடுறாரு. அப்போ தன்னுடைய மகன் சரியான முடிவு எடுக்கலையேங்கிற அதிருப்தியை வெளிப்படுத்த முடியாம இல்ல பதில் சொல்ல முடியாம அவர்கிட்ட கேட்கணும்னு சொல்றாரு. அவருடைய பதில் எப்படி இருக்கு?
இல்லை இல்லை இல்லை, நிறைய காரணிகள் இருக்குது, காரணங்கள் இருக்குது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்கிறேன் அப்படி தான் சொல்கிறாரு. அவர் ஒன்றும் மறுக்கல இல்லை. ramadoss வெளிப்படையாகவே பேசுவாருங்க. அவர் அது கட்சிக்குள்ளே விவகாரம் அப்படின்றாரு அவர். அப்புறம் என்ன சொல்ற, நிறைய காரணங்கள் இருக்குது, அதை நான் போக போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஏதாவது சொன்னார்னா, அன்புமணி ஏதாவது அறிக்கை விட்டாருன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பதில் அறிக்கை வரும்.
ஆனா அதுக்கப்புறம் நம்ம பொதுக்குழு கூட்டம் அங்க வானொலி நடந்தப்போ இது மாதிரி தான் பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, மூத்த தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து போனாங்க. இன்னும் சொல்ல போறோம்னா அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி ஒவ்வொரு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர்களா வந்து பனையூர்ல அன்புமணியை மீட் பண்றாங்க, வேற ஏதோ ஒரு பிளான் இங்க போயிட்டு இருக்கு அப்படின்னப்போ திரும்ப பேச்சுவார்த்தை ஜி கே மணி மூலமா எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாச்சு. ஆனா அப்படி சுமூகமாகும் பொழுதே ramadoss அவர்கள் மூஞ்ச கூட அன்புமணியை பார்த்து பேசல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் அப்ப வைக்கப்பட்டது. ஆனா அவர் வெளியில வந்து சொன்னது என்ன இருந்தாலும் எங்க ஐயா எங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இப்போ திரும்ப அதே மாதிரி கொண்டு வந்து முடிச்சிருவாங்களா, இல்லைன்னா இது இது வேற வகையில, ஏன்னா அது ஒரு முறை இப்படி நடந்து திரும்ப இப்படி நடக்கிறப்போ இது எப்படி திரும்ப போகுங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, இந்த முறை கொஞ்சம் கஷ்டம்தான் அது. ஆனால் அவரை ஒன்றும் இல்லாத நீக்கிடலை, செயல் தலைவர் அப்படின்னு வச்சிருக்கிறார் அவர். எனவே அதை இவர் ஏற்றுக்கிறதும் நிராகரிக்கிறதும் அவரை பொறுத்த விடயம். ஒரு விடயத்தை மட்டும் நம்ம கவனிக்கணும். இப்போ ramadoss ஐயா வந்துட்டு எப்படி அப்படின்னம்னா, கட்சியினுடைய ஒரு ஒரு அங்கத்தையும் புரிஞ்சவர், தெரிஞ்சவர், வளர்த்தவர், உருவாக்குனவர், வளர்த்தவர். எனவே அவரை புறக்கணிக்கிறது அப்படின்றது யாராலையுமே முடியாதுங்க. புரியுதுங்களா? இப்போ anbumani ramadoss வந்துட்டு ramadossஆல திணிக்கப்பட்டவர் தான், முன்னிலைப்படுத்தப்பட்டவர் தான். அவர் ஒன்றும் ஆரம்ப கால போராட்டத்திலேருந்து அப்படியே அப்பாவோட ஒண்டி ஒண்டி இருந்து அப்படியே வந்தவருக்கெல்லாம் கிடையாது. அது நம்ம நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். அப்படி இருக்க கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா என்ன ஏது அப்படின்ட்டு. அதனால் ஒரு சாதாரண நகர நகர செயலாளர் இவங்கெல்லாம் இதெல்லாம் பேசலாம். பட் கட்சியினுடைய முதன்மையாக இருக்கிறாங்கல்ல இவ்வளோ பேர், எவ்வளோ பேர் போராட்ட சக்திகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னம்னா, அன்புமணியினுடைய போக்கு எப்படி இருந்துச்சு, அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உகந்ததா இல்லையா? அது உகந்ததா இருந்துச்சுன்னா ஏன் இவ்வளோ பெரிய தோல்வி? ஒரு பாஜக எந்த ஒரு தொகுதியும் ஜெயிக்க கூட முடியாத ஒரு கட்சி கூட கட்சியினுடைய துணை கட்சியாக எப்படி பாமக இருக்க முடியும்? அதுதான் இங்கே எழுப்பப்படக்கூடிய கேள்வி.
ம் இல்ல இன்னொரு ஒரு கேள்வி,
பாஜக வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு இவங்க நாலரை மூன்றரை பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி எடுத்தாந்து வச்சுட்டாங்க. இவங்களால அவங்க பெனிஃபிஷியரி, புரியுதுங்களா? பா எங்க கூட்டணி பதினெட்டரை பர்சன்ட் ஓட்டுன்னு அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு. அவர் எங்க பாமகவை பத்தி பேசுறாரு? பேசினாரா? இல்லையே. ஆனா பாமக எல்லா இடத்தையும் தோத்து போச்சே, ஒரு இடத்துல டெபாசிட் எடுக்கல ramadoss, அது கவனிக்கணும் நீங்க. ஆனா பதிமூணு இடம் யாரு? bjp. அப்போ யார் பலம்? அப்போ யார் யார் பின்னாடி நிற்கணும்? அப்போ திமுக அதிமுக அடுத்தபடியாக பலம் வாய்ந்த சக்தியா இருக்கக்கூடியது எப்படி ஒரு ஒண்ணுமற்ற சக்திக்கு பின்னாடி போய் நிற்கும், அதுக்கு கீழே போய் நிற்கும்? அப்போ இவங்க அடிமைப்பட்ட ஒரு கட்சின்னு ஆகுதா இல்லையா? அப்போ அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்குருவாங்க? இப்போ இதான் பிரச்சனை.
அதை ஏற்க மறுத்து ramadoss முடிவுன்னு சொல்லலாம்.
ஆ ஆமாம்.
ramadoss
அப்போவே அந்த கூட்டணியை பற்றி தானே முகுந்தன் அந்த செயற்குழுலேயே வந்துட்டு நீங்கள் எடுத்த கூட்டணி முடிவுனால தான் அந்த கட்சி இப்படி இப்படி இவ்வளோ பெரிய தோல்வியை சந்திச்சதுன்னு சொன்னாரா இல்லையா? அது நம்மளை தான் கேட்டோமே. அதனால தான்
ஆனாலும் ramadoss இது நாள் வரைக்கும் எனக்கு தலைவருங்கிற பதவி வேண்டாம் அப்படின்னு இருந்தவர், இப்போ வரைக்கும் ஒரு தேர்ட் பர்சன் தான் தலைவரா வச்சிருந்தவர், அதுக்கப்புறம் தன்னுடைய மகனுக்கு கொடுத்தவர், இப்பயே அந்த முடிவு எடுத்துட்டாரு. அன்புமணி தவறான வழியில போறாரு, கட்சியை வேற வழி கொண்டு போறாரு, கட்சி வீழ்ச்சியை நோக்கி போகுது அப்படிங்கிறத உணர்ந்தாலும் வயசானதுக்கு பிறகும் திடீர்னு அந்த தலைமை பதவி தனக்கு வேணுங்கிற நினைச்சதுக்கான நிர்பந்தமோ இல்லைன்னா என்ன நினைச்சாரு, இன்னொரு ஒரு ஆளுக்கு கொடுத்திருந்திருக்கலாம், ஆனா தனக்கு வரணும்னு நினைச்சாருன்னா அப்போது கட்சி அவ்வளவு ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்குன்னு ஒரு பயம் வந்துருச்சோ,
அதாவது அவர்கிட்ட தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அவர் ஒன்றும் சாதிக்க போகிறது ஒன்றும் இல்லைங்க. அவருக்கு தேவை தன் முன்னாடி paattali makkal katchi ஒன்றுமில்லாத போயிடக்கூடாது. அதை காப்பாற்றி அதை தேத்தணும் அப்படின்னோம்னா தான் தான் அதை கையில் எடுக்கணும். ஸோ கையில் எடுத்துட்டாரு. ஏன்னா அன்புமணிகிட்ட இருக்கிற வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, நீங்கள் எதுவும் முடிவு எடுக்காதீங்க, நான் தானே தலைவர், நான் பார்த்துக்கிறேன் எல்லான்னு
தான் கண்ணு முன்னாடியே தன்னுடைய கட்சி அழிவை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறார்.
பார்க்க முடியும், அவ்வளோதான். அது சிம்பிள் அஸ் that. அதை அவர் விடலை. ஸோ அதனால் அவர் எடுத்துட்டார் கையில். வேற ஒன்றும் காரணம் கிடையாது.
அங்க எலெக்ஷன் கமிஷன்ல தலைவர் அப்படிங்கிற இடத்துல anbumani ramadoss தான் இருக்காரு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நியமிக்கிறப்பயே அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்போ அன்புமணிக்கு ஒரு அதிருப்தி இருப்போ அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு போகிறதுக்கு அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, பாசிபிலிட்டிஸ்?
இல்லை, அப்படிலாம் போக மாட்டாங்க. அன்புமணி ramadossக்கும் தெரியும்ல, தன்னுடைய பலம் பலவீனம், தன்னுடைய அப்பாவுக்கு எதிராக தப்போட என்ன ஆகும் அப்படின்றதுலாம் தெரியல. அது ரெண்டாவது வந்துட்டு வீட்டு பிரச்சனை நாட்டு பிரச்சனை ஆக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா பல காரணங்கள் இருக்குன்றாருல்ல அவர் ramadoss. அப்போ பல காரணங்கள்லாம் வந்துட்டு ஒரு கட்சியில் விவாதிக்கிறதுக்கு அவர் தயாராக தான் இருப்பார். அவர் தான் சொல்லுவார், நீ எடுத்த முடிவுனால கட்சிக்கு ஒரு எம்பி கூட கிடையாது, நான் எடுத்த முடிவுகள்னால இருபத்தோரு எம்எல்ஏக்கள் வரைக்கும் வந்தாங்க, நாலு எம்பிக்கள் வரைக்கும் வந்தாங்க, எவ்வளோ தூரம் சாதித்தோம் அதான் அவர் பேசுவார். அப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் நல்லா இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் பேசாத இருங்க, நான் இருக்கிற வரைக்குமாவது பேசாத இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க.
ஆஹ் செய்தியாளர் சந்திப்புல ramadoss அவர்கள் பேசும்பொழுது திமுகவோட ஒரு இணக்கமான ஒரு சூழல் வருமோ அப்படிங்கிற ஒரு அவருடைய பேச்சுல க கலைஞர் அவர்கள் எப்படி பேசுவாரு, எப்படி நயமா கையாளுவாரு, தைலாபுரம் தோட்டத்திலிருந்து எனக்கு தைலம் வருகிறதுன்னு சொன்னது, அது எல்லாத்தையும் கோட் பண்ணி காட்டினதா இருக்கட்டும், திமுகவை நோக்கி பாமக நகருதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதுக்கு வாச பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா இங்க விசிக இருக்கு.
அரசியலில் வந்துட்டு பாசிபிலிட்டிலாம் ஒன்றுமே சொல்ல முடியாதுங்க, எது எப்படி வேணாலும் நிகழலாம், அதை மட்டும் நீங்கள் கவனிக்கணும். ஆனால் இப்போ ஏற்பட்ட சூழல் வந்துட்டு அதை வச்சு இல்லை, அது தனித்து முடிவெடுக்க நினைக்குது பாமக. யாரோட சாத்தியம், யாரோட எவ்வளோ இடம், அது ஒரு கட்சி இன்னொரு கட்சியாட போயிட்டு பேசுகிறதா இருக்கணும். அது திமுகவும் இருக்கலாம்னா அதிமுகவும் இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஆனா திலகபாமா ஆஹ் எங்ககிட்ட பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ramadoss ஐயாவை சுத்தி அவங்க பக்கத்துல இருக்கிறவங்கள திமுக கபலீகரம் பண்றதுக்கு, திமுக கைப்பற்றத்துக்கு நினைக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அவங்க எந்த அடிப்படையில இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க?
அப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு bjp ஆட்களா? anbumani ramadoss சுற்றி இருக்கிற இவங்கெல்லாம் bjp ஆட்களா? ஏன் இவங்க அதை சொல்லலை? bjp யோட பாமக போகிறது அப்படின்றது சூசைடல் அப்படின்னு எங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியுது இல்லை. மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் பேசணும்ல, நாளைக்கு தெரியும்னு சொல்லிட்டு மறுநாள் போயிட்டு இவங்க bjp கிட்ட கையெழுத்து போடும்போது அது ஒரு செல் அவுட்டுன்றதெல்லாம் நாங்கள் வெளிப்படையாக சொன்னோமே, அதான நடந்துச்சு. தமிழ்நாட்டில் bjp எங்கே இருக்குது எல்லாருக்கும் தெரியும். அதோட நீங்கள் போய்ட்டு கூட்டணி வைக்கிறீங்கன்னா என்னாச்சு? அப்போ என்ன அர்த்தம்? பாமக காசை வாங்கிட்டு கையெழுத்து போட்டாங்க அப்படி வந்துச்சா இல்லையா? செய்தி வந்துச்சா இல்லையா? பேசுனாங்களா இல்லையா? அப்புறம் அப்போ இது வந்துட்டு கட்சிக்கு வந்துட்டு அவ பேரா நற்பெயரா? அப்புறம் தோற்றுறது எவ்வளோ பெரிய தோல்வி அது. உங்களால் அவங்க தாங்க பெனிஃபிஷியரி, அவங்களால நீங்கள் எந்த இடத்துலையும் பெனிஃபிஷியரி கிடையாது. இப்போ எந்த இடத்துலையாவது ramadoss விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்துட்டு நீங்கள் வாங்க அண்ணாமலை கொஞ்சம் பேசிட்டு போங்கன்னு சொன்னார். அவர் வாங்கினது எழுபதனாயிரம் ஓட்டு. ஏன் கூப்பிடல? கிடையாது இவங்க, அவ்வளோதான். As simple as that. ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்ட் வன்னியர்கள் அந்த தொகுதியில், முப்பத்தொம்போது பர்சன்ட் யார்? தாழ்த்தப்பட்டவர். இவங்களுடைய தலைவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே விடுதலை சிறுத்தைகள். அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா ramadoss ஐயா. என்ன இருக்குது இதில்? bjp காங்கிரஸ் கட்சிகள்லாம் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையா.
பாமக அடுத்த அதிமுகவா ஆகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. உட்கட்சி பிரச்சனைகள், ramadossக்கு எதிரான ஒரு குரல், இதெல்லாம் அடுத்து எப்படி கொண்டு போய் நகர்த்தும்?
அந்த கட்சி அவருடைய கட்டமைப்பை எப்படி கொண்டு போயிருக்காரு அப்படின்னம்னா ஒரு குடும்பம் மாதிரி தான் கொண்டு போயிருக்காரு. இவங்க சொல்கிறாங்க சும்மா ramadoss anbumani ramadoss கொண்டாந்துட்டாரு குடும்ப கட்சி அப்படிலாம் சொல்லிட்டு. anbumani ramadoss கொண்டு வந்ததுன்றது அவருடைய வசதிக்காக கொண்டாந்துட்டாரு. ஆனால் அந்த கட்சியில் இருக்கிற மற்றவர்களையும் பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபாதர் ஃபிகராக இருந்து எல்லாருக்கும் வடத்து வழி நடத்துகிறாரு. அதனால் அவங்களாம் அவரோட தான் இருப்பாங்க. இது வரைக்கும் சொல்லுங்கள், இத்தனை ஆண்டு கால பாமகனுடைய வரலாற்றில் எத்தனை பேர் அந்த கட்சியை விட்டு வெளில போயிருக்காங்க?
சொல்லுங்க பார்க்கலாம், ஏன் போல? அதான் திரு ராமதாஸ் ஐயாவுடைய அடக்குமுறை.
ஏன்னா இப்ப வரைக்கும்
ஏன்னா எல்லாரோடையும் உட்காந்து பேசுவார், எல்லாரோடையும் சொல்லுவார், பார்த்துக்கலாம் இரு, நான் எங்கே போக போகுது அப்படிதான் பேசுவார் அவர். நம்ம பார்த்துக்கலாம் அப்படி எல்லாரோடையும் ஒரு இணக்கப்பாட்டோடு இருக்கிறவர் அவர். அதனால் அவர் ஒரு இன்னைக்கு நான் சொன்னது கூட அத்தாரிட்டேரியன் அப்படின்ற மாதிரி தான் நான் கூட சொன்னேன் தொலைக்காட்சிகள்லாம். பட் அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கிறத உணர்ந்து சரி இது bjp க்காக இவர் எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு ஒரு இடத்துக்கு நம்ம வர்றோம். அதனால் அந்த கட்சி அவ்வளோ சாதாரணமாலாம் வந்துட்டு சிதைக்க முடியாது.
ஏன்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அவங்க சித்ரா பௌர்ணமி மாநாடு நடத்த போறாங்க. செய்தியாளர் சந்திப்புலையுமே ராமதாஸ் அவர்கள் குறிப்பிடுறாங்க, அந்த மாநாட்டுக்கான தலைவரா ராமதாஸ் அன்புமணி இருக்காரு, அவர் கூட சேர்ந்து எல்லாரும் செயல்படணும் அப்படின்னு சொல்லி. இந்த மாநாட்டுல அது எந்த மாதிரி எதிரொலிக்கும், இந்த பிரச்சனையினால தள்ளி வைக்கப்படுமா, அந்த மாதிரியான கேள்விகளும் எழுந்திருக்கு.
இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு நான் இளைஞர்களை வழி நடத்தணும். ஸோ
ஏன் தலைமையின் கீழ் புதிய தலைமுறையினர் வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்றாரு.
இருபத்தி ஆறு தான் அவருடைய குறி. இருபத்தி ஆறில் இந்த கட்சி ரிவைவ் ஆகலை அப்படின்னோம்னா, அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் இது பெறலை அப்படின்னோம்னா அது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஆகிடும் அப்படின்னு ராமதாஸ் கருதுறார்.
தேமுதிக நிலைக்கு தள்ளப்படுவோம் பாமக அடுத்ததா.
அதெல்லாம் அப்புறம் அவர்லாம் யாரையும் யாரோடையும் ஒப்பிடவே வேண்டியாங்க. அவருடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் தெரியுங்க. ஒரு ஒரு இடத்துக்கு ராமதாஸ் ஐயா போனார்னா அது வேற, அந்த அளவுக்கு அவர் மாற்ற முடியும். அப்படி கூட்டம் போட்டு சேரு போட்டு அதெல்லாம் பார்த்துட்டுருவாரு.
ஆனா அந்த சூழல்ல அவர் இப்ப இருக்கணும்ல, உடல்நிலை, வயது.
அது இருக்கிறதுனால தானே துணிஞ்சு இந்த முடிவு எடுக்கிறாரு அவரு. பார்த்துருவாரு,
இருபத்தி ஆறு அவருடைய இலக்கு, அதுக்கு இடையில எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறீங்க. திரும்ப அன்புமணி அவர்களை பேச்சுவார்த்தை மூலமா கட்டி இணைச்சு திரும்பவும் உடையாத ஒரு ஒன்றிணைந்த அந்த மாதிரியே கிரியேட் பண்ணிடுவாங்களா? திரும்பவும்
வச்சுருவாங்க வச்சுருவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்புறம், ஐ ஐயாக்கு அப்புறம் நீங்கள் தானே ஐயா பேசாத இருங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான்,
மீண்டும் ஒரு தைலாபுரத்துல மீட்டிங் நடந்தது அதே மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பு எதிர்பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
இப்ப சரி, இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.